முல்லை வைந்தினை போன்ற இல்லமொடு பைந்தார் கொன்றை மென்பினி அவை இரும்பு தீர்த்தன்னமாயிரும் மறுத்திர தரளவல் அடைய இரலை தெரிப்ப மலர்ந்த ஞானம் புலம்பு புற கொடுப்பக கருதி வான் கதழுரை சிதறி காசை தன்றை கவிந்தெடு காணும் குரங்குனை பொறிந்த கொய் சுவர் புறவி நலம் பார்த்தன்ன வாங்குவள் பரிய பூந்த பொங்க துணையோடு பதிந்த தாதல் பறவை பேதுரல் அஞ்சி மணிநாத்தம் ஆண்டினை தேர உவக்கான் தோன்றும் குறும்பொறை நாடன் கரங்கிசை விழவின் உறந்தை குணாது நெடும்பெரும் கொன்ற தமந்த காந்தட போதவே அலடின் நாடும் ஐத்தொடு அறிவை மானல படந்தே.
திருச்சி ஆண்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத அகநானூறு நூலில் குறுங்குடி மருதனார் குறிப்பிடுறாரு. பண்டைய காலத்தில் ஆண்கள் பணம் சம்பாதிக்க இல்லாட்டினா போருக்காக வெளி மாநிலங்களுக்கு அல்லது கடல் தாண்டி பயணம் செய்வாங்க. அவங்க கார்காலத்தில், அதாவது மழை காலத்தில் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு போவாங்க. அது மாதிரி தான் ஒரு தலைவன், அதாவது நம்ம ஹீரோ ஒரு குறுகிய நிலப்பகுதியுடைய தலைவன். ஆரவாரமான ஒளிகளுடன் கூடிய விழாக்கள் நடக்கிற இடம் உறையூர். அதனுடைய கிழக்கு பகுதியில் இருக்க நீண்ட குன்றான சிராப்பள்ளி மலையை, அதாவது நம்ம திருச்சி மலையை சேர்ந்தவன். தலைவியோ காந்தள் பூவுடைய இறுக்கமான மொட்டுகள் மலரும்போது ஒரு வாசனை கிளம்புமே, அது போன்ற வாசமுடையவள். அவள் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்த வளையல்களை அணிந்தவ, அதாவது பணக்காரி, ரசனை உள்ளம் படைச்சவ. அவளை விட்டுட்டு தலைவன் வேலை காரணமாக போயிட்டான். நாள்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன, தலைவனை காணோம். தலைவி துயரத்தில் இருக்கா. அப்போ தோழி வந்து தலைவியை சமாதானப்படுத்துகிறா. அதன் மூலமாக தான் நம்ம திருச்சி ஆண்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். தலைவியே முல்லை கொடியில் கூர்மையான அரும்புகள் தோன்றிவிட்டன. இல்லம் அப்படிங்கிற தேற்றா மரத்து பூக்களும் பசுமையான கால்களை உடைய கொன்றை மரத்தோட பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இரும்பை திரிச்சு முறுக்கி விட்ட மாதிரியான பெரிய ரெண்டு கொம்புகளை உடைய இரளை மான்கள் பரல் கற்கள் நிறைஞ்ச பள்ளங்களில் குதிச்சு விளையாடுதுங்க. தண்ணீர் இல்லாமல் புலம்பி தவிச்சுக்கிட்டு இருந்த உலகம் புலம்பலை நிறுத்திருச்சு. காரணம், மின்னலும் இடியையும் மொத்தமாக கொண்டு வந்த வானம் வேகமாக மழை துளிகளை வீசினதான். இந்த மழைக்காலம் காட்டை ரொம்ப அழகாக்கி விட்டுருக்கு. அதாவது தலைவியே கார்காலம் வந்துருச்சு, தலைவன் வந்துருவான். தலைவன் எப்படி வர்றான்? தலைவனுடைய தேரில் கட்டியிருக்க குதிரையுடைய பிடரி முடி கத்திரிக்கப்பட்டு அழகாக இருக்குது. இந்த குதிரை வேகமாக வர்றதால தலைவை வளைஞ்சு வளைஞ்சு ஆடுது. தலைவன் குதிரை மிக வேகமாக ஓடணுங்கிறதுக்காக கடிவாளங்களை நெகிழ்த்து பிடிச்சிருக்கான். அடிக்கடி அவன் நெகிழ்த்து இழுக்கிறதுனால அதிலிருந்து நரம்புகள் கட்டப்பட்டது போன்ற அந்த ஒரு கடிவாள ஒலி கேட்குது. இப்போ தலைவனுடைய தேர் சோலை வழியாக வருது. பூக்கள் நிறைந்த அந்த சோலையில் தேன் உண்ணுகிற வண்டுகள் தங்களுடைய துணையோட தங்கியிருக்கு. இப்போ இந்த சிராப்பள்ளி தலைவன், அச்சச்சோ நம்ம தேருடைய மணி ஒலி கேட்டால் அந்த வண்டுகள் துணையை விட்டு பிரிஞ்சிருமே அப்படின்னு பயந்து தேரில் உள்ள மணியுடைய நாவை ஒலிக்க விடாமல் இழுத்து கட்டுறான். வண்டுகள் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு மணியினுடைய நாவை இழுத்து கட்டுற அவனுடைய செயல் எவ்வளவு மிகுந்த மாண்பை உடையது, எவ்வளவு மிகுந்த சிறப்பை உடையது. அதனால வண்டுகள் பிரியக்கூடாதுன்னு கருணை காட்டுற அவன் உன்னைய விட்டும் பிரிய மாட்டான் அப்படின்னு தோழி சொல்லி தலைவியுடைய துன்பத்தை நீக்கிறா. அந்த திருச்சிராப்பள்ளி தலைவன் தான் எவ்வளவு சிறந்தவன், அந்த திருச்சிராப்பள்ளி தலைவி தான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி.